இந்த உலக கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்கின்றோம், அதே போன்று அதாவது மார்க்கத்துக்கு தேவையான மகத்துவத்தை, மறுமைக்கு தேவையான சட்டங்களை, மன்னரையின் மர்மங்களையும் மஹ்ஷரின் மகத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்களுக்கு எந்த அளவுக்கு நாம் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, மறு உலக வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும் ஆசான்களுக்கு நாம் எந்த அளவுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, ஒரு ஆசிரியர், மார்க்க கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், அவர் ஓதக்கூடிய காலகட்டத்திலேயே அவர் உள்ளத்தில் ஒரு எண்ணத்தை போடுகின்றார். என்னவென்றால், நாம் ஓதி முடித்ததற்கு பிறகு, நாம் இந்த மதர்சாவினுடைய கல்வியை கற்று முடித்ததற்கு பிறகு நம்மளுடைய கல்வியை, நான் படித்த இந்த கல்வியை என்னுடைய ஊர் மக்களுக்காக, என்னுடைய உற்றார் உறவினருக்காகத்தான் நான் செலவிடுவேன் என்று ஒரு மனிதர் வைராக்கியமான ஒரு சிந்தனையை அவருடைய உள்ளத்தில் பதிய வைத்து விடுகின்றார். அவர் எண்ணத்திற்கு ஏற்ப அல்லாஹு தஆலா அதே ஊரிலே அந்த ஹஸ்ரத் அவர்களை இமாமாக பணிபுரிய செய்கின்றார். சொந்த ஊரிலே ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகள் அதே ஊரிலே, சொந்த ஊரிலே தன்னுடைய மக்களுக்காக அவர் சேவை செய்து கொண்டு அந்த ஆசிரியரின் மூலமாக பல ஆலிம்கள் உருவாகின்றார். பல இமாம்களை உருவாக்கிய அந்த இமாமுக்கு அத்தனை பெருமைகளும் கிடைக்கும் என்று சொன்னால், அந்த இமாமிக்காக எத்தனை பேர்கள், எத்தனை ஆலிம்கள் அவருக்காக துஆ செய்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆலிம்கள் மட்டுமல்ல, ஆலிம் அல்லாத மற்ற அறிஞர்களும் அந்த இமாமின் மூலமாக இன்று எந்த அளவுக்கு உச்சத்திற்கு போயிருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு. சுப்ஹானல்லாஹ், நாங்கள் அன்றைய காலத்தில் அந்த இமாமை பார்த்த அதே தோற்றத்தில் அல்லாஹு தஆலா இன்னும் அந்த இமாமை வைத்திருக்கின்றார். அன்றைய காலத்தில் பார்த்த அதே குரலை அல்லாஹு தஆலா இன்னும் அந்த இமாமுக்கு கொடுத்திருக்கின்றான் என்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அந்த இமாமை எந்த அளவுக்கு பொருந்தி இருக்கின்றான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்கள், ஆக இந்த உலக கல்வி, இந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பதன் மூலமாக இந்த மார்க்க கல்வியை பலருக்கு கற்றுக் கொடுத்த சந்தோஷத்தில் அவர் இருக்கின்றார். மார்க்க கல்வி அவரிடத்தில் கற்ற மாணவர்கள் இன்று எந்த அளவுக்கு உயரத்திற்கு போயிருக்கின்றார்கள் என்பதை நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அது ஒரு பக்கம் இருக்க, அந்த இமாமுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய பலர்கள் அந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, நான் தஞ்சாவூருக்கு அருகில் ஒரு இடத்தில் தொழுக வைத்துக் கொண்டிருந்தேன். அங்கே துணை இமாமாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது நான் கண்ட ஒரு நிகழ்ச்சி, அதாவது பல லட்சங்கள் போற்று அந்த ஹஸ்ரத் கிட்டத்தட்ட ஐம்பது வயதிற்கு மேல் அந்த இடத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அப்படி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஹஸ்ரத்துடைய மாணவராக இருக்கலாம் அல்லது அங்கு இருக்கக்கூடியவர்கள் அந்த அந்த மஹல்லாவாசிகள் அந்த இமாமை ஒரு வீடு திறப்பு விழாவிற்காக கூட்டி செல்கின்றார்கள். அந்த வீட்டினுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே இருக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் இந்த ஹஸ்ரத்தை அழைத்து துஆ ஓத வேண்டும், ஹஸ்ரத்துடைய துஆ எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த ஹஸ்ரத்தை அழைத்து செல்கின்றார்கள். ஹஸ்ரத்தையும் துணை இமாமையும் அழைத்து செல்கின்றார்கள். அழைத்து சென்று அவர்கள் ஓதியதற்கு பிறகு எந்த அளவுக்கு அவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் வீடு கட்டுவதற்கு அவர்களுக்கு உள்ளத்தில் அல்லாஹு தஆலா ஒரு ஆசையை போடுகின்றான். ஆனால் அந்த வீடு திறப்பு விழாவிற்காக வந்த ஹஸ்ரத் அவர்களுக்கு நூறு ரூபாய் வைப்போமா அல்லது இருநூறு ரூபாய் வைப்போமா என்பதில் சிறிது சந்தேகம் வருகின்ற அளவுக்கு அந்த பெரிய மனிதருடைய பெரிய எண்ணம் இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஹஸ்ரத்தை அழைத்து ஓடு ஓதுகின்ற பொழுது, ஒரு ஹஸ்ரத்தை அழைத்து கண்ணியப்படுத்துகின்ற பொழுது அந்த ஹஸ்ரத்தினுடைய துஆ வேண்டும். இதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அத்துஆஉ முஹுல் இபாதா, உங்களுடைய துஆ உங்களுடைய தலையெழுத்தை மாற்றிவிடும். அதாவது உங்களுடைய பிரார்த்தனை இருக்கின்றதல்லவா, உங்களுடைய தலையெழுத்தை மாற்றிவிடும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சென்றிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்க இந்த இமாமை அழைத்து துஆ செய்ய சொல்கின்றார்கள். ஆனால் அந்த இமாமை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, அந்த இமாமுக்கு நூறு ரூபாய் கொடுக்கலாமா அல்லது இருநூறு ரூபாய் கொடுக்கலாமா என்பதில் அவர்களுக்குள் ஒரு சின்ன ஆலோசனை. அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த ஹஸ்ரத்துக்கு நூறு ரூபாயும் துணை இமாமுக்கும் அந்த ஐம்பது ரூபாயையும் கொடுத்து அனுப்புகின்ற காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, நீங்கள் நூறு ரூபாய் கொடுப்பதின் மூலமாகவோ அல்லது ஐம்பது ரூபாய் கொடுப்பதின் மூலமாகவோ அவர்கள் உங்களை நீங்கள் கொடுக்கின்ற பணத்திற்காக எந்த ஒரு ஹஸ்ரத்தும் எந்த ஒரு இமாமும் எந்த ஒரு ஆசிரியரும் உங்களிடத்தில் அவர்கள் கவலைப்படவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு ஆலிம்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் நினைத்து விட்டார்கள், நம்மளுடைய ரிசுக்கை அளிக்கக்கூடியவன் அல்லாஹ், ஆகையால் நீங்கள் என்ன கொடுத்தாலும், நீங்கள் உங்களிடத்திலிருந்து எதை கொடுத்தாலும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ரிசுக் அளிக்கின்றான் என்பதை ஒவ்வொரு ஆலிம்களும் புரிந்திருக்கின்றார்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்கள், சில தினங்களுக்கு முன்பு ஒரு ஆலிம் ஒருவர் பதிவிட்டிருந்திருந்தார்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹு தஆலா இதுவரைக்கும் நான் என்னை கடன் இல்லாமல் வைத்திருக்கின்றான் என்று ஒரு ஒரு ஆலிம் சந்தோஷமாக பதிவிடுகின்ற பொழுது மனம் சந்தோஷப்படுகின்றது. ஏனென்றால் இந்த அகிலத்தில் வாழுகின்ற பொழுது மனதிற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த அகிலத்தில் ஒரு மனிதன் வாழுகின்ற பொழுது கடன் என்ற தொல்லை இல்லாமல் இந்த அகிலத்தில் வாழ்ந்திருந்தால் அவன் மிகவும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பான் என்பதை இந்த அவையில் நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஆலிம்களை உருவாக்கக்கூடிய, அப்படிப்பட்ட மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஹஸ்ரத் அவர்களுக்கும் நாம் வாழ்த்து சொல்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, ஆக ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு ஆலிம்களும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னிடம் பயிலக்கூடிய மாணவர்கள், தன்னிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியின் மூலம் அந்த மாணவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹுவை இறை அச்சத்தில் நாளை கியாமத்து நாளை எந்த அளவுக்கு பயந்து நடக்கின்றார்கள் என்ற எண்ணத்தில் தான் ஒவ்வொரு ஆலிம்களும் ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.